அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வருதா வரும் லிங்க் ஆகுதா? என்ன செய்யுது? ஆயிடுச்சா இல்லையா?
வாரம் வந்துச்சு. ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
லிங்க் ஆகுதா இல்லையா?
வருது வருது. ஜாயின் ஜாயின் கொடுக்கணும், அவ்வளோதானே?
ம் ம் ஆட் பண்ணுறேன், ஆட் பண்ணிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன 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 ஒரு மாதிரி ஆகுது?
ஆ. ஐயோ!
என்ன என்னங்கிற?
வீடியோ கால்
ம்.
நம்ம மட்டும்
பாரு, நிக்கதா பாரு, நிக்க மாட்டேங்குது, நிக்க மாட்டேங்குதுங்க.
ம்.
ம்
ஏ
வெளிச்சமாக தான் இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வெளிச்சத்தை கரெக்டாக வைக்கணும். சரியாக இருந்தால் தான் எனக்கு. ம்
ஏதோ இருட்டா இருக்கு.
சரி வை இங்கே ரெண்டு வார்த்தை கேட்குது. ம்
எதுக்கு?
வணக்கம். முகம் தெளிவாக இல்லை, கருப்படிக்குது.
என்ன செய்றது?
வெளிச்சம் வரணும்னா கரெக்டாக வெளிச்சம் கரெக்டாக உங்க மூஞ்சில அடிக்கணும்.
ஓ!
இப்போ எனக்கு எப்படி இருக்கு? நம்ம
வந்து இந்த இடம் நல்லா இருக்கும்.
அப்பனா
பட்
ம் சரி சரி, பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை.
ம்.
நம்ம என்ன பண்ண இப்போ தலைப்பு தெரியுமா? தமிழ்நாடை பற்றி தான் பேச போகிறோம். தமிழ்நாட்டில் அவ்வளோ இடங்கள் இருக்குன்னு புரியுதா இல்லையா?
ஹாய்.
இயற்கையை பற்றி பேச போகிறோம். தமிழ்நாட்டில் அவ்வளோ இடங்கள் இருக்குது. சமீபம் நடந்த கூமா கூமாப்பட்டியாக இருக்கட்டும், அதேமாரி இந்த மாநாடு மா மாடுகள் மாநாடாக இருக்கட்டும், எல்லாத்தையும். வாங்க கேமிங் ஒயிட்டி, நல்லா இருக்கீங்களா? நான் அந்த அந்த பையன், அந்த முஸ்லீம் பொண்ணு, கேரளா பொண்ணு,
ஆ.
அவங்க என்ன விளாக்கு அது?
புரியல.
அதான் சுகைல் சுகைல் சுகைலா அவங்க ஏதோ அவங்க கூட அந்த டெக் மாதிரி இருப்பாங்க.
ஆ. ஆ
அந்த பையன் அந்த பையன் கூமாப்பட்டி, அவர் கூமாப்பட்டின்னு சொல்லிட்டு அவர் கூமாப்பட்டின்னு சொல்லிட்டு நான் கூமாப்பட்டி தான் போயிருக்கேன்னு எல்லாத்தையும் காட்டிக்கிட்டே இருக்கான். கடைசியாக பார்த்தா அது அவங்க ஊரான், கோயம்புத்தூர் பக்கம்.
<laughs>
நல்லா அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அவங்க ஊர் மாதிரி அழகா இருந்துச்சு. என்னடா அவரும் பார்த்தா இது எங்க ஊர் தான்னா கூமாப்பட்டியில. அப்புறம் இன்னொருத்தவன் பார்த்தா கூமாப்பட்டி போயிருக்கான். அவன் போனதை அவன் எடுத்துருக்கான், சூப்பராக எடுத்துருக்கான். டான் டிஜேன்னு ஒரு அவன் நல்லா எடுத்துருக்கான். அதான் அனுப்பி விட்ருக்கான், அவரும் ஃபேமிலி அனுப்பி விட்ருக்கான். போய் பாரு அப்புறமேல.
நீங்க ஒய்ஃப் பேசவே இல்ல. ஹாய் மட்டும் சொல்லிட்டு அமைதியா வாழ்க்கையில
வாழ்க்கை ஒரு முறையாவது கூமாப்பட்டி போகணும். கண்டிப்பாக போவோம். நம்ம மாட்டு வண்டி பசங்க சார்பாக போவோம். கூமாப்பட்டி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பட்டிக்கும் போயிட்டு வருவோம், எல்லா கிராமத்துக்கும். தமிழ்நாடே ஒரு அழகான ஒரு ஊர். வாங்க அபு அபு தாஹிர், நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
சொல்லிக்கிட்டு இருந்தேன். அலைக்கும் சலாம்.
ம்.
ஒரு விஷயம்.
தண்ணி சர்பத் மாதிரி இருக்கும் உண்மையாதான். தண்ணி சர்வ எங்கள் ஊர்ல, எங்கள் ஊர் இருக்குல்ல, இப்போ எங்கள் எங்கள் பூர்வ சீர்காழி பக்கத்தில் இருக்க உள்ள ஏழு கிலோமீட்டர் உள்ள இருக்கும். அங்கேயே ச தண்ணி வந்து அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும், தெளிவாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ் வாட்டராக இருக்கும். அவ்வளோ நல்லா டே நல்லா ருசியாக இருக்கும், சுவையாக இருக்கும் தண்ணி. உண்மையாக தான். ஒரு வாட்டி எங்கள் ஊருக்கு வாங்க, எல்லாரும் கூப்பிட்டு போக வேண்டியதான். ஒத்தடி பாதை, ரெண்டு பக்கம் வயல்வெளி, வயல் இருக்கும் ரெண்டு பக்கம், ஒத்தடி பாதை நல்லா இருக்கும், பக்காவாக இருக்கும். வண்டியே மாட்டு வண்டி கூட போக முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இப்போல்லாம் ரோடு போட்டிருக்காங்க.
அபுதாகிர்
இப்படி சொல்லிக்கிட்டு கத்தாரில் உட்கார்ந்திருந்தால் எங்கேயும் போக முடியாது. அது உண்மைதான். அது இயற்கையின் விதி, அது ஒன்றும் பண்ண முடியாது. இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். எல்லாத்தையுமே வந்து எல்லாமே கிடைச்சிடாதுல்ல. ஒரு விஷயம் வரணும்னா எல்லாத்துலேயும் படணும். பட்டு எடுத்திருந்தால் தான் அந்த விஷயம் நல்லா அனுபவிக்கலாம். அதுமாரி தான். வாங்க ஊரில், எங்கள் ஊரில் அப்படி தான் ப்ரோ இருக்கும். நான் கேஎம் கோயில் தான். கேஎம் கோயில்னா காட்டுமன்னார் கோயிலா?
காட்டுமன்னார் கோயில். மன்னார்குடி.
ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. வருவோம் வருவோம், எல்லா ஊருக்கும் வருவோம், கண்டிப்பாக வருவோம். நான் ஊர் சுத்தம் தான் ஆசை. அதனால தான் நான் வந்து டிரைவர் தொழிலே எடுத்தேன். எங்கள் அத்தா டிரைவர் தான் இருந்தாலும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறது எல்லா ஊரையும் புது புது மக்களை பார்க்கணும், புது புது மக்களை கூட பேசணுங்கிறது என்னுடைய சா ஆசை. அதனால இந்த டிரைவர் தொழிலே எடுத்தேன். இந்த ரூமுக்குள்ளே உட்காந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எந்த கடையிலையும் உட்காந்து வேலை பார்க்கறது பிடிக்காது. வெளியில் சுற்றணும், வெளியில் இருக்கணும். அதனால டிரைவர் தொழில் எடுத்தேன். சாப்பிட்டாச்சா ப்ரோ? வாங்க முகமது ஜாவித்.
ஆ.
சாப்பிடல இன்னும். தோசை சாப்பிட்டேன் காலைல எழுந்துச்சி, அதோட உட்காந்துருக்கேன்.
யாரு?
அது உள்ள என் துணைவி வந்து லைவ் நேரலை போட்டுடலாமான்னு கேட்டாங்க.
ஜாவித் எது?
சரி வாங்க போய் போட்டுருவோம் போட்டோம். அப்படியே ஒன்றா வந்துட்டோம்.
ஜாவித்
கேட்டாங்கன்னா வந்து
இருக்காங்களா நம்ம லைவுக்கு?
ம்
ஜாவித்.
ஃபைசல் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
Welcome to the cricket Karikal magic ஷோவா? வாங்க. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. எப்படி இருக்கீங்க?
ரேஸ் கரிகால்.
எனக்கு டிரைவிங் பிடிக்கும் ப்ரோ. ஆனால் பைக் டிரைவிங் பைக் டிரைவிங் பிடிக்கும். நான் பைக்கு பைக்லேயே நானும் இன்னொரு ஆளும் போய் கோயம் இது வரைக்கும் போனோம், ஈரோடு வரைக்கும் போனோம்.
திருப்பூர்.
ஈரோடு திருப்பூர், ஆ திருப்பூர் வரைக்கும் போனோம். கொஞ்சம் அந்த வேலைகளை அந்த பனியனை பற்றி பார்க்கறது போகிறது வர்றது அது மாதிரி பார்க்கலான்னு போனோம்.
ஜாவித்
ட்ராவலிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வருவோம். ஜும்மா முபாரக் டீச்சர், ஹெட் மாஸ்டர், உங்கள் ரெண்டு பேரையும் இந்த மாதிரி பார்த்து ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ்.
மாதிரி
வாங்க வாங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். பணம் கொட்டோ கொட்டு கொட்டும் இன்ஷா அல்லாஹ். அந்த கொட்டுற பணத்தில் எல்லாருமே வந்து நல்லபடியாக வாழலாம். நம்ம சப்ஸ்கிரைபரையும் வாழ வைக்கலாம்.
நான் வெளியில அன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
வெளியில போட்டா.
என்ன ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கம்மியாக போயிட்டு இருக்கு. நம்ம என் லைவ்ல அப்படி போகாத, ரொம்ப கட் பண்ணிட்டு உள்ளே போகலாம். மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு நான் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்டு மறுபடியும் லிங்க் போடுறேன். ஏன்னா இது ஏர்லின்னா அப்படியே தான் நிற்கும். மறுபடியும் வந்துட்டு அந்த ஷார்ட்ஸ் ஸ்பீடில் தான் அந்த லைவ் போகிறது. அந்த ஷார்ட்ஸ் அந்த இடத்துல இறங்கும் போது அந்த அடிக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பிடிச்சி இழுத்து போகும். அப்போ தான் அந்த வந்து சல்லுன்னு போகும். இப்படிலாம் மூணு ரெண்டு இருந்துச்சுன்னா போகக்கூடாது, போடவே கூடாது. அது கடைசி வரைக்கும் மூணு ரெண்டுலேயே தான் இருக்கும், ஷார்ட்ஸ் ஸ்பீட் போகாது. அதனால் கொஞ்சம் மன பொறுத்துக்கங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு நான் கட் பண்ணி மறுபடியும் புதுசாக போடுவேன்.
நான் புர்காலாம் போட்டு
நீங்க அப்படியே இருக்கீங்கன்னா இல்லை செகண்ட்ல வந்து வெளில போறதுக்கு புர்கா ஆயிடுமா? என்ன நீங்க பேச்சு பேசுறீங்க? அதிசயமான ஒரு பேச்சு. வண்டி மட்டும் தண்ணியில ஓடுது, சாப்பிடு கூட வேணாம் எனக்கு. ம்
தண்ணில ஓடுனா
எப்படி பேசுறாங்க பாருங்க. லைவ் கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் உள்ள வாங்கிறதுக்கு அது என்னமோ புர்காலாம் போட்டேன். லைவை கட் பண்ணி உள்ள போடுறதுக்கு தான் புர்கா.
சுலைமான் வெல் மாட்டு வண்டி
வாங்க முகமது சுலைமான், வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வரகாத்து. இன்று வெள்ளிக்கிழமையா, அதனால தான் ரெண்டு பேரும் வருவீங்களா? ஆமாம் கண்டிப்பாக. சரி அப்படி தான் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் வேலைகள்லாம் அதிகமாக இருக்கணும், நம்ம சுற்றிக்கிட்டே இருந்தோம், சோம்பேறித்தனம் அதிகமாகிடுச்சு. ஷேர் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு லைவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப்பு கமெண்டில் இந்த ஸ்டேட்டஸில் வைங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேஸ்புக்குன்னு ஒன்று இருக்கும்ல, அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். கத்திரிக்கோல் வெட்டுதா இல்லையா? கத்தாறு கத்திரிக்கோல் வேற ஜுலை ஒரே ருசிதான்.
வெற்றிதான்.
இதுக்கப்புறம் எல்லாத்தையும் வெட்டு வெட்டுன்னு வெட்டு தள்ளுவாங்க. அல்ல அல்ல. அதே கடைசி நேரத்தில் வாங்கினேன். அது வாங்க முடியாத நிலமையில தான் இருந்துச்சு. கடைசியாக டக்குன்னு ஒரு கடை போட்டுச்சு, அந்த கடையில் டக்குன்னு வாங்கிட்டேன். அந்த பையனும் வெயிட் அதிகமாக இருக்குங்கிறாப்புல, அதனால் ஒன்றும் வாங்க முடியாத நிலமையில இருந்துச்சு. சரின்ட்டு அப்படியே.
முகமது சுலைமான் டூர்லாம் முடிஞ்சிருச்சா? இன்னும் தான் இருக்கீங்களா? வேற ஊர் போய் எனக்கு ஒரு ஆசை இருக்கு. கேமிங் வைக்க தண்ணியில மட்டும் ஓடுனா போதுமா? சாப்பாடு கூட வேணாமா? தண்ணியை போட்டுக்கிட்டே வண்டி
ம் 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 ம்
எப்பதான் ஊருக்கு வருவீங்க? உள்ள ஏங்குது மச்சான். நீங்களே ஊர்ல இல்ல, நீங்களே வெளிநாட்டுல இருந்து உள்ள ஏங்குது, புறா ஆடுதுன்னுட்டு டைலாக் வேற. அப்படியே ஊருக்கு அவர் வந்தா நீங்க ராமநாதபுரத்துல இருக்க போறீங்க. ஏன் புதாகிரி இப்படி ஏன் உருட்டுறீங்க?
Creators looking for an edge over the.
என்னது என்ன ஓடுது?
ம் ஒன்றும் இல்லை, இது பண்ணேன், இந்த லேப்டாப்பில் போட்டு விட்டேன்.
சரி நீங்க கட் பண்ணிருங்க.
ம்
ஆறு மூணுன்னு வருது.
அப்படியே நீங்கள் வந்துடுறேன், நான் மறுபடியும் உங்களுக்கு அனுப்பி விடுவேன் லிங்க்கை.
சுலைமான், ஃபைசல் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லாத்தையும் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.